ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வாழைப்பழம் வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் செய்ய போகிறோம். இதுக்கு 2 வாழைப்பழம் இருந்தாலே போதும். அந்த 2 வாழைப்பழத்தை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் எடுத்துக்கிறோம். அதோட ஒரு ஏலக்காய் போட்டு இதை வந்து நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து அரைச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கிறோம். பேன் வந்து ஹீட் ஆகணும். இது சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறோம். நெய் வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகிட்டோம். மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அரை பவுல் வந்து ரவா எடுத்துக்கிறோம். அதே பவுலில் வந்து ஒரு கால் பவுல் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கிறோம். அதையும் போட்டுக்கிறோம். ரெண்டுத்தையும் போட்டதுக்கப்புறம் ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது வந்து நெய்யிலே நம்ம வந்து கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணணும். இதோடைய ரா ஸ்மெல் வந்து போகணும். நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா இங்கே பாருங்கள், அந்த வந்து ஃபுல்லாக ரவாயும் கோதுமையும் நல்லா நெய்யில் வந்து ரோஸ்ட் ஆகிருக்கு. அது வந்து அந்த பச்சை வாசனை போகிற வரையும் நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் ஒரு டம்ளர் வந்து நம்ம தண்ணி விட்டுக்கிறோம். அது தண்ணியிலேயே இன்னும் நல்லா வந்து இதாகிடணும். இது வந்து தண்ணி ஊற்றிட்டு கட்டிப்படாமல் நம்ம அதை கிண்டிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து தண்ணி நல்லா வந்து இழுத்துடுச்சு. இது இந்த டைம் வந்து நம்ம அரைச்சி வச்ச வாழைப்பழத்தை இதில் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். வாழைப்பழத்தை சேர்த்துட்டு இதில் வந்து கலருக்காக ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். இது வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், இது ஆப்ஷன் தான். அதுக்கப்புறம் நம்ம துருவின தேங்காய் வந்து ஒரு 1/4 கப் தேங்காய் எடுத்துக்கிறோம். போட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இங்கே பாருங்கள், மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்துச்சு. இப்போ வந்து நம்ம சுகர் வந்து ஒரு 1/4 பவுல் எடுத்துக்கிறோம். இது வந்து சுகர் வந்து நம்ம பனானா வந்து ஸ்வீட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு எந்தளவுக்கு சுகர் வேணுமோ அந்தளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். இப்போ வந்து எல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு சுகர் போட்டோடனே கொஞ்சம் மெல்ட் ஆகிட்டு அது தண்ணி மாதிரி இருக்கும். அதனால் வந்து நல்லா நம்ம இதை வந்து பிளெண்ட் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துடணும். இது வந்து ஒரு லோ ஃப்ளேமில் தான் வச்சு செய்யணும். இப்போ இந்தளவுக்கு கட்டியாக வந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். இந்தளவுக்கு நல்லா கொஞ்சம் பாருங்கள் எப்படி கலர் மாதிரி இருக்குது, நல்லா கட்டியாக வந்திருக்கா. இந்த மாதிரி வந்தோடனே இதை வந்து நம்ம வந்து காற்றுல வந்து கொஞ்சம் ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம உருண்டை பண்ணி வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை வந்துடணும். இதுக்கப்புறம் இன்னொரு பேன் எடுத்துக்கிறோம். அது பேன் வந்து கொஞ்சம் சூடாகணும். சூடானதுக்கப்புறம் நமக்கு நெய் விட்டுக்கிறோம். நெய் வந்து கொஞ்சம் சூடானதும் நம்ம உருண்டை வச்ச எல்லா உருண்டையும் இதில் நம்ம போடணும். இதுவும் வந்து நம்ம லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும், ஃபுல்லில் வைக்கக்கூடாது. ஒரு ஒரு உருண்டை எல்லா உருண்டையும் போட்டுட்டு இது வந்து ஈவனாக ஒரே மாதிரி இருக்கணும். அதனால் நல்லா வந்து இது நம்ம மிக்ஸ் பண்ணணும்.
ஒரே பக்கமாக விடக்கூடாது, கொஞ்சம் திருப்பி விடணும். பாருங்கள், நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து திருப்பி திருப்பி விடணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சு பண்ணணும், ஃபுல்லில் வைக்கக்கூடாது. நல்லா திருப்பி விடணும். கலர் பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு. எல்லா சைடும் வந்து ஒரே கலரில் வரணும். அது நல்லா வந்து இப்படி எல்லாத்தையும் வந்து ஒரு திருப்பி விட்டுக்கிறோம். இப்போ பாருங்கள், கலர் வந்து எந்தளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்குன்னு. இது வந்து ஒரு 5 நிமிஷம் இது வந்து இப்படியே விடணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். பாருங்கள், இது வந்து வாழைப்பழம் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இது குழந்தைங்களுக்கு வந்து சூப்பராக ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ். இது ஸ்கூல் விட்டு வந்தோடனே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணலாம். சாப்பிட்டுட்டு அவங்க குழந்தைங்களாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.